வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த கள்ளாமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்தை வந்து நாம வந்து பார்த்துட்டு வாரோம். இது வரைக்கும் நாம வந்து மூன்று குறள்கள் வந்து பார்த்துட்டோம். நாலாவது குறள் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த நாலாவது குறள்ல வந்து இந்த இந்த அந்த களவு அப்படிங்கிற அந்த இது வந்து அந்த இப்போ வந்து அந்த நாளடைவுல வந்து இப்போ இது வந்து மாற்றம் அடையுது பாருங்க. இப்ப இந்த ஒன்னாவது குறள்ல இருந்து இந்த மூணு குறள் முடிஞ்சு இந்த நாலாவது குறள் வந்து வரும் பொழுது அதுக்குள்ள அந்த அந்த களவுனுடைய வேற டைமென்ஷனை வந்து வந்து திருவள்ளுவர் நமக்கு காமிக்க. அவர் முதல்ல முதல் குறள்ல வந்து சாதாரணமா வந்து நம்ம வந்து அந்த நெஞ்சத்துல அந்த எண்ணம் இல்லாம இருக்கணுங்கிறத சொன்னவர். இப்போ வந்து இப்போ இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏன்னா அதுல வந்து ஆஹ் அந்த களவு செய்யறவங்க வந்து ஒவ்வொரு நிலையை அடைகிறாங்க. அந்த முன்னால செய்தவன் அவன் வேற மாதிரி ஒரு ரகமா இருந்தான். இப்போ இந்த நாலாவது குறள்ல வந்து சொல்லப்படக்கூடிய ஆள் வந்து வேற மாதிரி ரகமானவனா காமிக்காது. களவின் கண் கன்றிய காதல் அப்படின்னு சொல்றேன். இப்போ ஒருத்தன் இருக்கான், அந்த பையன் சின்ன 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 திருட்டுகள் அப்படி இப்படி எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த பையன் பிறகு வந்து அப்படியே ஒன் ஃபைன் மார்னிங் வந்து ஒரு கால காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆயிருதுன்னா அவன் வந்து இந்த களவுங்கிறதுல வந்து அதுல வந்து அவனுடைய விருப்பம் வந்து என்னமோ ஒண்ணு செய்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து இந்த இதுல வந்து ரொம்ப பெரு விருப்பமா வந்து இத செய்யறான்.
ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து திருந்துவான்னு பார்த்தா ஒரு ஒரு சிறைக்கு போறான், ஒரு ஃபைன் கட்டுறான், இப்படி இந்த மாதிரி உள்ள நிலைகள் எல்லாம் இருந்தாலும் அவன் வந்து அதுல வந்து அதை விட்டுட்டு வெளியே வரமாட்டான். நாள நடைவு ஆக ஆக வந்து அவனுக்கு மேலும் மேலும் தான் அந்த களவுல வந்து ரொம்ப பெரிய திறமை உள்ளவனா வந்து வந்துகிட்டு இருக்கான். களவின் கண் கன்றிய காதல். அப்போ இவனுக்கு வந்து இந்த அந்த காதல், அந்த களவின் மீது காதல் அது ஆனதுனால அவன் என்ன ஆகி போயிடறான்னா, களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா இடும்பை தரும். காதல் களவின் கண் களவின் கண் கன்றிய காதல் அதை வந்து நம்ம என்ன ஆகி போயிருதுன்னா, அது வந்து அவனுக்கு வந்து அவ்வளவு ஆசையா, அதுக்கப்புறம் அதை விட முடியாத அளவுக்கு உள்ள ஆசை அவனுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு இப்போ இவனுக்கு இவன் வந்து இந்த அளவுல வந்து இருக்கும் பொழுது இதுவ வந்து அவனுக்கு வந்து இதனுடைய விளைவு இருக்குல்ல, அந்த விளைவு வரும் பொழுதுதான் வந்து அவனுக்கு வந்து அது தெரியும். அவ்வளவு விருப்பப்பட்டு அவன் செய்து களவின் கண் கன்றிய காதல், அந்த காதல் அவன் எல்லாம் அப்படி செய்தாலும் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். அதாவது தீங்கு, கஷ்டம், அவனுக்கு வந்து குறைவில்லாத துன்பத்தை வந்து அது வந்து அவனுக்கு கொடுக்கும். இவர் வந்து ரொம்ப வந்துகிட்டு நம்ம வந்து ரொம்ப ஜாலியா நம்ம எல்லா திறமையோட இது பண்றோம் அதனால அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டா நமக்கு என்ன இருக்கு, வேற இதே கிடையாது, இதைத்தான் நாம செய்யணும் அப்படிங்கும்போது கடைசியா வந்து என்னன்னா, அந்த நீ வந்து களவின் கண் நீ வந்து உனக்கு வந்து பெரிய ஆச்சுன்னாலும் விளைவு, அதனுடைய விளைவின் கண் வீயா விழுமும் தரும். அது வந்து உனக்கு வரும்பொழுதுதான் தெரியும், அவன் உனக்கு வந்து சேர்ந்தான்.
ஆக இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலைமையை வந்து அவர் வந்து சொல்றார். இப்ப இப்படி இருந்துச்சு, இதை இப்படி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க, இந்த பாருங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து ரொம்ப பெரு விருப்பத்தோட வந்து நீங்க செய்றீங்க, செய்தால் விளைவின் கண் ஈயா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த விழுமம் இடும்பு இடும்பை அதுதான் வந்து உங்களுக்கு தரும். வேற வந்து தர்றதுக்கு அதுல வந்து களவுல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நாலாவது குறள்ல வள்ளுவர் சொல்றார். சரி, நாம வந்து அடுத்ததை வந்து அடுத்த குறள்ல என்ன சொல்றாருங்கிறத நாம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.